எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்டைலில் மசால் வடை, வெங்காயம் போட்டால் அதை மசால் வடைன்னு சொல்லலாம், வெங்காயம் போடாமல் செஞ்சால் அதை பருப்பு வடைன்னு சொல்லலாம். அது பூஜைக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பருப்பு வடை செய்யலாம். ஆல்ரெடி நான் உளுந்து வடை ஒரு ஹோட்டல்ஸில் எப்படி செய்வாங்களோ, எப்படி மேலே அப்படியே மொறு மொறுன்னு இருக்குமோ, அதுக்கு உளுந்து கூட எதெல்லாம் சேர்த்து அரைக்கணும், எப்படி வடை உளுந்து வடை தட்டி எடுத்து ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு நிறைய டிப்ஸோடு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் பார்த்து கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, அதனுடைய லிங்க்கும் தரேன். இந்த மசால் வடை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே ஒரு முறுக்கு சாப்பிட்டா எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குமோ அது மாதிரியும் உள்ளுக்குள்ளே அந்த மாவு நல்லா வெந்து புட்டு போல் சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பருப்பு வடை, மசால் வடை அப்படின்னு சொல்லி எப்படி வேணால் சொல்லலாம். அதுக்கு நான் இப்போ எந்த கப்பில் காமிக்கிறேனோ, ஒரு கப்பு நான் பச்சை நிலக்கடலை எடுத்திருக்கேன். அதே கப்பால் 5 கப்பு கடலைப்பருப்பை அளந்து இந்த கப்பில் வச்சுருக்கேன். எந்த கப்பில் நீங்கள் அளந்தாலும் ஒரு கப்பு நீங்கள் நிலக்கடலை எடுத்துன்னா அதே கப்பால் 5 கப்பு கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. இதுதான் அளவு. இது நல்லா 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கலாம். இப்போ நான் நல்லா 2 முறை சுத்தம் பண்ணிட்டேன் தண்ணியில். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன், ரொம்ப அதிகமாக தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு தண்ணி விட்டால் போதும். 2 மணி நேரம் கழித்து திரும்பவும் நம்ம இந்த தண்ணியை முழுக்க நம்ம நல்லா எடுத்துடணும். பார்த்திங்களா, கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இருந்து பாருங்கள். நல்லா 2 முறை திரும்பவும் நான் தண்ணி விட்டு நல்லா அலம்பிட்டேன். இப்போ இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சுருள்பட்டை, 1 டீஸ்பூன் மல்லி, ஒரு 3/4 டீஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை கொஞ்சம், காரத்துக்கு ஒரே ஒரு பெரிய பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய். தேங்காவை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இதில் இருக்கிற மல்லி ஜீரகம் எல்லாம் கடலைப்பருப்பு நல்லாவே வாய்வு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் இதெல்லாம் போடுறப்ப ஜீரண சக்தியாகும். தேங்காய் சேர்த்தா நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் பெருங்காயம் சேர்க்குறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் பூண்டு வேணும்னா பூண்டு சேர்த்துக்கலாம். இதை வந்து வெங்காயம் சேர்க்காம ஒரு பண்டிகை நாட்களில், பூஜை நாட்களில் பருப்பு வடை மாதிரியும் செய்யலாம். வெங்காயம் சேர்த்துட்டா மசால் வடை, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. அதனால் நான் பூண்டு சேர்க்கலை. இப்போ நான் முதல்ல அந்த மசாலாவெல்லாம் பொடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு 2 பார்ட்டாக பிரிச்சுக்கிறேன். பாதி பாதியாக எடுத்துக்கிறேன். பாருங்கள், பல்ஸ் மோடில் விட்டு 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 நல்லா கையால் கலரிண்டே அரைக்கணும். உதிரு உதிராக இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். கண்டிப்பாக ஒரு ட்ராப் கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா வடிச்சிடணும். இப்போ அடுத்து ரெண்டாவது முறையாக நான் மீதி இருக்கிற கடலைப்பருப்பு நிலக்கடலையே அரைச்சிட்டேன். இப்போ அதுக்கு பாருங்கள், நல்லா பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, புதினா, ஒரு வெங்காயம். நான் சொன்ன மாதிரி வெங்காயம் சேர்த்தா மசால் வடை, வெங்காயம் சேர்க்காம செஞ்சிங்கன்னா அது சாதாரண பருப்பு வடை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லிலாம் சேர்க்குறப்ப அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஜீரண சக்தி ஆகும். நிறைய பேருக்கு ஒரு ஏஜுக்கு அப்புறம் இந்த மாதிரி வடை, அது கடலை பருப்பு சேர்த்து சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது. தாராளமாக இந்த மாதிரி நம்ம மல்லி, அப்புறம் ஜீரகம், அப்புறம் புதினா, கொத்தமல்லிலாம் சேர்க்குறப்ப உங்களுக்கு 2 வடை சாப்பிட்டாலும் உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஜீரணமாயிடும். இப்போ ஒரே மாதிரி நம்ம உருண்டை உருட்டி வச்சுக்கணும். எப்போதுமே வடை, பருப்பு வடை, மசால் வடை அப்படின்னு சொன்னால் நம்ம எடுத்துன்னு இருக்கிற மாவை எவ்வளோ உருண்டை வேணும் அப்படிங்கிறத நம்ம கணக்கு பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாவை சின்னதாகவோ பெருசாகவோ உருட்டி வச்சுக்கணும். இப்போ ஆயில் வச்சுருக்கேன். நம்ம இதை காஞ்செடுத்தாலும் கொஞ்சம் மாவை உருட்டி போட்டு பார்ப்போம். மெதுவாக மேலே எழும்புது பாருங்க. இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். நல்லா அந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சல் வந்தோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பொதுவாக இந்த மாதிரி வடை தட்டுறது அப்படின்னா நான் எப்படி தட்டுறேன்னு பாருங்கள். உருண்டை எடுத்துக்கணும், உள்ளங்கையில் வைக்கணும், இன்னொரு கையால் இப்படி அணைச்சா மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த 4 விரலை வச்சுலாம் நம்ம ப்ரெஸ் பண்ணணும்னு கிடையாது. எவ்வளோ நல்லா வருது பார்த்தீங்களா? நீங்கள் தண்ணி விட்டுருந்தீங்கன்னா அப்படியே தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி ஒழுக ஆரம்பிச்சிடும். கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறனால இந்த மாதிரி நான் டைட்டாக ப்ரெஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் கூட தண்ணி கசியவே இல்லை. பாருங்கள், நல்லா அந்த 2 கையை வச்சு உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்தம் கொடுக்கணும், அவ்வளோதான். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று போல் இருக்கும் வடை. இதெல்லாம் வந்து கல்யாணங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண வேலைகள் சமைக்கிறவங்க இப்படி தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் தட்டினீங்கன்னா ஒன்று போல் இருக்கும். விரல் வச்சு அழுத்த வேண்டாம். வடை போட்டோன்னே ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம கொஞ்சம் கூட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கரண்டியால் போட்டு கலக்கிறது இதெல்லாம் பண்ணாதீங்க. ரைஸ் பிரான் ஆயில் எடுத்துப்பேன். அது போட்டோன்னு பார்த்தா கொஞ்சம் நுரைச்சின்னு இருக்கும். ஆனால் நேரம் ஆக ஆக அந்த நுரத்தன்மை அடங்கிட்டாலே வெந்துடுத்துன்னு அர்த்தம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பாருங்கள், கரண்டியால் அப்படி கிளறேன். ஒரு வடை கூட உங்களுக்கு பிரிஞ்சு போகாது. பருப்பு தனியாக அது மாதிரிலாம் எதுவுமே பிரிஞ்சு போகாது. எந்த ஷேப்பில் போட்டோமோ அதே ஷேப்லேயே நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து தட்டி போடுறப்ப உங்களுக்கு தட்டையாக இருக்கும், நடுவில் உப்பெல்லாம் இருக்காது. அதே சமயத்தில் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். எப்போதுமே வடை, உளுந்து வடை, பருப்பு வடை அப்படின்னு சொன்னால் டபுள் ஃப்ரை பண்ணணும். ஓரளவுக்கு லேசாக நிறம் மாறினதுக்கப்புறம் நான் இப்போ தட்டில் எடுத்து வச்சுட்டேன். மொத்தம் 10 வடை நான் உருட்டியிருக்கேன். ஆனால் இந்த மாவுக்கு எனக்கு வந்து 14 வடை கிடச்சிது. இப்போ ரெண்டாவது ஈடு பண்ணுறேன் பாருங்கள். இதையும் இதே மாதிரி எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒரு இன்னொரு 5 வடை நான் சேர்க்குறேன். இதையும் முன்ன எப்படி சொன்னோனோ அதே போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பாருங்கள், இதையும் எடுத்துட்டேன். 50% மேலே உங்களுக்கு நல்ல வடை வந்து வெந்திருக்கு. டபுள் ஃப்ரை பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ என்ன பண்ணணும், முதல் முறை பொரிச்சு எடுத்த அந்த பருப்பு வடையை திரும்பவும் ஆயிலில் சேர்க்கணும். 1லேருந்து 2 நிமிஷம்தான். அதே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃப்ளேமை அதிகப்படுத்தாதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு 2 நிமிஷத்தில் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் கிடைக்கிது பாருங்கள். நல்லா கிறிஸ்பாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் கிறிஸ்பாக இருக்கும். அந்த நிலக்கடலைலாம் ரொம்ப வாசனையாக இருக்கும். உடம்புக்கும் உங்களுக்கு நிலக்கடலை ரொம்ப நல்லது.
நல்லா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரீட் ஸ்டைலில் எப்படி ஒரு மசால் வடை கிடைக்குமோ அந்த நிறம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பட்டாணி பருப்பெல்லாம் சேர்க்கவே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் பச்சை நிலக்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ ரெண்டாவது முறை பொரித்த அந்த வடையும் திருப்பியும் நான் ரெண்டாவது முறை டபுள் ஃப்ரை பண்ணுறேன். இதுவும் ஒரே மாதிரி நிறம் கிடச்சிருக்கு. 10 வடையும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பாக எப்படி எப்படின்னா மேலே வந்து முறுக்கு எந்த அளவுக்கு ஒரு கிறிஸ்பாக இருக்குமோ அந்த அளவுக்கு கிறிஸ்பாகவும், உள்ளுக்குள்ளே மாவு பார்த்திங்கன்னா வெந்து கொடுத்துண்டு நல்லா புட்டு போல் பொல பொலன்னு இருக்கும். எப்போதுமே வீட்டில் கடலைப்பருப்பு நிலக்கடலை இருக்கும். எடுத்து உடனே ஊற போட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்லேயே நம்ம செய்கிறப்ப நம்ம சுகாதாரமாக இருக்கும். நல்லா சுத்தமான ஆயிலே செய்கிறப்ப உடம்புக்கு எந்த கெடுதலும் பண்ணாது. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.